ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே தான் சமைக்க போகிறோம். இன்னைக்கு கிச்சனில் சமைக்கலை, தண்ணி கொண்டு வராங்க எங்கள் அம்மா. இன்னைக்கு கிச்சனில் வேலை செய்யலை. இன்றைக்கி கொல்லையில் தான் அடுப்பு வச்சு.
அம்மா, சோப்பு தான், சோப்பு தான்.
சோப்பு இங்க எங்க இருக்கு?
அம்மா, சோப்புங்க, சோப்புங்க.
சோப்பு இங்க இல்ல, அங்க இருக்கு.
இங்க.
தக்காளி அண்ட் வெங்காயம்.
இந்த இங்க பெஞ்சில் இருக்கு பாரு.
மண்டிலையா?
ம்.
அதெல்லாம் தானும்.
இருக்கு பாரு, கப்புக்குள்ள இருக்கு பாரு. இந்த பக்கம் பாரு, இந்த இருக்கு பாரு.
எந்த தப்புது?
அங்க இருக்கு பாரு.
இங்கயா?
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கூட்டாஞ்சோறு சமைக்கிறோம் இப்போ.
கூட்டாச்சியா?
சும்மா எல்லாரும் லீவில் இருக்கோம்ல பசங்க, சரின்ட்டு அவங்களுக்காக கொல்லை அடுப்பு பற்ற வச்சு இங்கே சாம்பார் வச்சு சாப்பிட போகிறோம். ஓகே.
எனக்கு
ஒரு பழைய அடுப்பு ஒன்று கிடந்தது, அதை எடுத்து வச்சு விறகெல்லாம் பொறுக்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கோம்.
நானே இப்போ தான் பார்க்குறேன்.
அங்கே பாப்பா வந்து விறகு அடுப்பில் சமைச்சுலாம் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவ பிள்ளைங்கெல்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க அந்த அடுப்பில் சமைக்கிறத. டேய், அங்கே போ, அங்கே போய் பல் விளக்குறீங்க, அங்கே போய் கை கழுவு.
அந்த போயா?
ஆமாம், அந்த போய் தான்.
அந்த தயிர் முடியாது.
அங்கே கை கழுவலாம்.
அதெல்லாம் போவாது இது.
இன்னைக்கு கிச்சனில் சமைக்கலை, தண்ணி கொண்டு வராங்க எங்கள் அம்மா. இன்னைக்கு கிச்சனில் வேலை செய்யலை. இன்றைக்கி கொல்லையில் தான் அடுப்பு வச்சு வேலை செய்ய போகிறோம்.
இல்லை ஒன்றும் தண்ணி முடியா?
வேற பாட்டிலில் இருக்கும் பாரு, அதை எடுத்துருவா.
என்னமோ லேட் ஆகுது. அம்மா வச்சுட்டேன்.
வச்சு எங்க பார்க்குறது? கேமரா எங்க பார்க்குது?
இதான் குச்சி அடுப்பில் கீழே வைக்கிறது.
இந்நேரம் அதில் சமைச்சு டக்குன்னு சமைச்சிருக்கலாம். பாரு, கோகோ கோகோ.
தண்ணி.
அவ்வளோ தண்ணி தாகமா? இத்தோ பெரிய மாங்காய் பார்த்துருக்கீங்களா?